மிக சாதாரணமாக திருப்பூரில் ஒரு கதற்கடை வைத்திருந்த குடும்பம்தான் இந்த சென்னை சில்க்ஸ் குடும்பம்.
சின்னதா
சின்னதாக இந்தியா முழுக்க காங்கிரஸ் கொடி 3 கோடி கொடி, ஒரு மாநிலத்துக்கு ஒரு 10 லட்சம் போட்டால் 30 மாநிலத்துக்கு 3 கோடி கொடி அடிப்பதற்கு அந்த காலத்திலேயே கொடி 5 ரூபான்னு ஒரு 15 கோடி ரூபா ஆர்டர். இப்போ ராதாகிருஷ்ணனுடைய சித்தப்பா குப்புசாமி, அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த கொடி இந்தியா முழுக்க காங்கிரஸ் கொடி அடிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை வாங்கி தர முழு காசையும் வாங்கி கொடுத்தார். இவர் பாதியை சப்ளை பண்றார், மீதி கொடி அடித்து சப்ளை பண்றதுக்கு முன்பே ராஜீவ் படுகொலை நடந்து போச்சு, தேர்தல் நின்று போச்சு. இதன் மூலம் அந்த காலத்திலேயே 10 கோடி ரூபா கிடைச்சது. யாருக்கு? சென்னை சில்க்ஸ். அந்த காலத்தில் 10 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய காசு. இதன் மூலம்தான் இவர்கள் சென்னை சில்க்ஸை ஒரு ஜோசியர் தான் அதை எழுதி கொடுக்குறாரு, சென்னை சில்க்ஸ்ன்னு. அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் பணம் கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த பேர் வச்சதுக்கு
பேர் வச்சு ஜோசியர் எழுதி கொடுக்குறாரு. வியாபாரத்தில் தந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சென்னை சில்க்ஸினுடைய சிறப்பே பட்டு சேலைகள் தான். இப்போ பட்டு சேலையை பொறுத்த வரைக்கும் 50% ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு 10,000 ரூபாய்க்கு தயார் பண்ணால் 20,000 ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டு நூலை கொள்முதல் பண்ணி இவர்களே ஒரு 100க்கும் மேற்பட்ட தறிகளை சொந்தமாக போடுறாங்க. எங்கே? காஞ்சிபுரத்தில். அப்போ சொந்த தறியில் நெய்கிற காரணத்தினால இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் ஒரு 1000 தறி, சொந்த தறி, 1000 பேர் இவர்களுக்காக தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. சென்னை, கோவை, திருப்பூர், தமிழ்நாடு முழுக்க, மதுரை, திருச்சின்னு எல்லா பக்கமும் சென்னை சில்க்ஸு. சூரத் தான் பெரிய மார்க்கெட், சூரத், அகமதாபாத். இந்த மார்க்கெட்டில் பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொந்தமான ஜவுளிகள் நீங்கள் 30% ப்ராஃபிட் கிடைக்கும்.
எப்படி பார்த்தாலும்.
எப்படி பார்த்தாலும் எல்லா செலவும் போக 30% லாபம் இல்லாமல் அந்த தொழிலை பண்ண மாட்டாங்க. இத்தனை கோடிக்கான நகைகள் ரெடிமேடாக அவங்க இடத்துக்கு வந்து குவிந்து விடும். விற்று நீங்கள் பணம் கொடுத்தா போதும். இப்படி தான் சென்னை சில்க்ஸு ஜவுளி தொழிலும் கொடி கட்டி பறக்கிறாங்க, தங்க ஆபரண தொழிலும் கொடி கட்டி பறக்க. இதில் நீங்கள் வருஷம் 400 கோடி டேர்ன் ஓவர்னா அதில் ஒரு 400 கோடி டேர்ன் ஓவர். ஆக வருஷத்துக்கு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு Tamizha Pandiyan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னை சில்க்ஸ், அதாவது வந்து இன்னைக்கு சென்னை சில்க்ஸ் அப்படிங்கிற பேர் சென்னையில் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஜவுளி கடையாக வந்து இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் பண்டிகை நாட்களில் அதிக அளவுக்கு டர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு ஜவுளி கடை அப்படின்னே சொல்லலாம். திருமணம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூட அந்த கடையில் ஜவுளி எடுத்தால் ஒரு ராசி அப்படின்னே வந்து சொல்கிறாங்க. இந்த சென்னை சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஆரம்பம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகப்பட்டுச்சு, இன்னைக்கு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக வளர்ந்து நிற்கிது சார்?
நீங்கள் 91 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், ராஜீவ்காந்தி உயிரோடு இருக்கார்.
சட்டமன்ற தேர்தல்,
அப்போது மிக சாதாரணமாக திருப்பூரில் ஒரு கதர்கடை வைத்திருந்த குடும்பம்தான் இந்த சென்னை சில்க்ஸ் குடும்பம்.
சின்னதாக
சின்னதாக ஒரு கதர்கடை திருப்பூரில். அப்போ அந்த காலத்தில் இப்போ துணை ஜனாதிபதியாக இருக்கார்ல சிபி ராதாகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணனுடைய சித்தப்பா சிபி ராதாகிருஷ்ணன், சந்திராபுரம் பொன்னுச்சாமி, அதான் அவங்க அப்பா. பொன்னுச்சாமியுடைய தம்பி குப்புசாமி, அவர் கோவை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார், 2 முறை இருந்தார் ராஜீவ் காலத்தில். அப்போது 91 தேர்தலை சந்திப்பதற்கு இந்தியா முழுக்க காங்கிரஸ் கொடி 3 கோடி கொடி, ஒரு மாநிலத்துக்கு ஒரு 10 லட்சம் போட்டால் 30 மாநிலத்துக்கு 3 கோடி கொடி அடிப்பதற்கு அந்த காலத்திலேயே கொடி 5 ரூபான்னு ஒரு 15 கோடி ரூபா ஆர்டர். இதை இந்த கொடி துணி தைக்கிற அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கான இந்த முழு தொகையும் ராஜீவ்காந்திகிட்ட இவர் அறிமுகப்படுத்தி, யார் இப்போ ராதாகிருஷ்ணனுடைய சித்தப்பா குப்புசாமி, அப்போ நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த கொடி இந்தியா முழுக்க காங்கிரஸ் கொடி அடிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை வாங்கி தர்றார். அப்போது முழு காசையும் வாங்கி கொடுத்துட்றாரு. இவர் எம்பி சொன்னால் ஒரு வேட்பாளர் முழு காசும் கொடுத்துருவாங்க. ஆனால் இவர் பாதியை சப்ளை பண்ணுறார், மீதி கொடி அடித்து சப்ளை பண்ணுறதுக்கு முன்பே ராஜீவ் படுகொலை நடந்து போச்சு, தேர்தல் நின்று போச்சு. அப்போது குப்புசாமியும் சென்னை சில்க்ஸும் இனி கொடி அடிக்க வேண்டாம், அடித்த வரைக்கும் போதும், இதோடு நிறுத்திக்குவோம், எப்படியும் கட்சி ஜெயிச்சிடும். இதன் மூலம் அந்த காலத்திலேயே 10 கோடி ரூபா கிடைச்சிது. யாருக்கு? சென்னை சில்க்ஸுக்கு. இந்த 10 கோடி யாரால? ராஜீவ் காந்தியால், காங்கிரஸால். அந்த காலத்தில் 10 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய காசு. இதன் மூலம்தான் இவர்கள் சென்னை சில்க்ஸை உருவாக்குறாங்க சென்னையில்.
சென்னையில். அதே சென்னை சில்க்ஸ் அப்படின்னா சென்னையில் ஆரம்பிக்கிறதுனால சென்னை சில்க்ஸ்
அப்புறம் ஆமாம் ஆமாம் ஆமாம், இதுதான் இவர்களுக்கான ஆரம்ப முதலீடு. இந்த ஆரம்ப முதலீடை ஒரு ஜோசியர் தான் அதை எழுதி கொடுக்குறாரு, சென்னை சில்க்ஸ்னு. அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் பணம் கொடுத்துட்ருக்காங்க, பேர் வச்சு ஜோசியர் எழுதி கொடுக்குறாரு சென்னை சில்க்ஸ்னு.
அந்த பேர் வச்சதுக்கு.
இல்லை முதல்ல குமரன் சில்க்ஸ்னு ஏதோ பேர் எழுதுகிறாங்க, அதில் வேறு நிறைய அப்போ கடை இருந்தது, குமரன் சில்க்ஸ்னு கடை இருந்தது.
ஆமாம்,
அதனால தான் சென்னை சில்க்ஸுங்கிற பேர் அந்த ஜோசியர் எழுதி கொடுக்குறாரு. அந்த ஜோசியர் மூலம்தான் இந்த சென்னை சில்க்ஸ் பேர் இவங்க வைக்கிறாங்க. இதன் மூலம்தான் இவ்வளோ பெரிய நிறுவனங்களாக இதில் இவங்க இது வியாபாரத்தில் தந்திரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்னை சில்க்ஸினுடைய சிறப்பே பட்டு சேலைகள் தான். இப்போ பட்டு சேலையை பொறுத்த வரைக்கும் 50% ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு 10,000 ரூபாய்க்கு தயார் பண்ணால் 20,000 ரூபாய்க்கு விற்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டு நூலை கொள்முதல் பண்ணி இவர்களே ஒரு 100க்கும் மேற்பட்ட தறிகளை சொந்தமாக போடுறாங்க எங்கே காஞ்சிபுரத்தில். அப்போ சொந்த தறியில் நெய்கிற காரணத்தினால விலை குறைவாக கொடுக்க முடியும். இப்போ நல்லி இருக்கார், நல்லி சில்க்ஸ் செட்டியார், அவர் தறி வைத்திருப்பவர்களிடம் வாங்குறார். ஆனால் சென்னை சில்க்ஸ் என்ன பண்ணுறாங்க, சொந்தமாகவே தறி வச்சுருக்காங்க. 100 தறி, 200 தறி, 500 தறி, இப்போ 1000 தறி வச்சுருக்காங்க. இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் பட்டு சேலைக்கு ரொம்ப சிறப்பு இவங்ககிட்ட வாங்குறது. என்ன காரணம்னா, இந்த பட்டு தொழிலில் சொந்த தறியில் நெய்கிற காரணத்தினால் நிறைய புது புது வண்ணம், புது புது டிசைன், இப்போ நேர்த்தியான பட்டு நூல், இப்படி இந்த தொழிலில் இவங்க மற்றவர்களை காட்டிலும் இவர்களால் விலை குறைவாக நல்ல பொருளாக நிறைய வண்ணங்களாக மக்களுக்கு இதெல்லாம் இந்த இப்போ கோடிகள் இருந்த காரணத்தினால தான் இவர்கள் இந்த தொழிலை உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் ஒரு 1000 தறி, சொந்த தறி, 1000 பேர் இவர்களுக்காக தொடர்ந்து வேலை செய்கிறாங்க. சென்னை, கோவை, திருப்பூர், தமிழ்நாடு முழுக்க, மதுரை, திருச்சின்னு எல்லா பக்கமும் சென்னை சில்க்ஸு.
ம்
சென்னை சில்க்ஸில் பட்டு சேலைகள் வாங்குவது மற்ற நிறுவனங்களை காட்டிலும் நீங்கள் காஞ்சிபுரத்தில் தறி வச்சிருக்க கொண்டு போய் இவர்கள் ஆர்டர் கொடுத்து வாங்குவாங்க. ஆனால் அவர்கள் சொந்தமாகவே உற்பத்தி பண்ணுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, திருப்பூர் வந்து ஒரு டெக்ஸ்டைல் சிட்டி.
ம்
அதில் அவர்கள் அந்த காடா வேட்டி, கதர் சட்டை, கைத்தறி துண்டு, இதெல்லாமே அவர்களுக்கான அந்த தொழிலை ஒரு 2-3 தலைமுறை, 2-3 தலைமுறையாக இந்த தொழில் செய்து வந்த காரணத்தினால இப்போது இந்த பட்டு தொழிலும் இவர்களுக்கு ஈஸியாக கை கொடுக்க ஆரம்பிச்சு. இதுதான் சென்னை சில்க்ஸினுடைய ரகசியம்.
இப்போ நீங்க சென்னை சில்க்ஸ்ல துணியெல்லாம் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி கரெக்டாக இருந்திருக்கா உங்களுக்கெல்லாம்?
இல்லை, அதாவது இப்போது சென்னை சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஜவுளி உற்பத்தியாளர்கள் இருக்காங்க சூரத்தில். அவன் ஒரு 3 மாதம் எத்தனை கோடிக்கு வேணாலும் நீ விற்று கொடுத்தீங்கன்னா போதும். சூரத் தான் பெரிய மார்க்கெட், சூரத், அகமதாபாத். இந்த மார்க்கெட்டில் பல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு சொந்தமான ஜவுளிகள், நீங்கள் பெரிய நிறுவனங்கள், சரக்கு, நீங்கள் இப்போ சரவணாஸ் இருக்குது, போத்தீஸ் இருக்குது, இவர்களுக்கெல்லாம் தேவையான ஜவுளிகள் 3 மாத கடனுக்கு கொடுப்பதற்கு பல நிறுவனங்கள் இருக்குது. அப்போ இவங்க வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு முதலீடே தேவையில்லை.
ம்.
முதலீடை இப்போ உங்களுக்கு இப்போ ஒரு சுடிதார் இருக்குது, ஒரு 5000 டிசைன் இருக்குன்னா உங்களுக்கு அகமதாபாத்லேருந்து வந்துடும்.
தேவையில்ல. ம்.
நீங்கள் எந்த சுடிதாரு, கவுனு, இப்படி எது மேலே இருக்கிற டாப்ஸு இதெல்லாமே அகமதாபாத், சூரத் தான். சேரீ பூரா சூரத். 100 ரூபாயிலேருந்து சேரீ இருக்குது. சாதாரண காட்டன் சேரீயாக இருக்கட்டும், வாயிலாக இருக்கட்டும், டெரிகாட்டனாக இருக்கட்டும், இதெல்லாமே இப்போ சென்னை சில்க் நிறுவனங்களுக்கு ஒரு இப்போ அவங்களுக்கு ஒரு 10 கடை இருக்குன்னு வச்சுங்க.
ம்.
10 கடை ஒரு நாளைக்கு ஒரு கடையில் குறைஞ்சது ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு விற்கும். 10 கடையில் ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்க்கு விற்கும். மாதம் 30 கோடி ரூபாய்க்கு விற்கும். ஒரு வருஷம் ஏறக்குறைய 300-400 கோடி ரூபாய்க்கு விற்கும். இந்த 400 கோடி ரூபாய் வர்த்தகம் ஒரு வருடத்திற்கு. இந்த 400 கோடி ரூபாய்க்கான வர்த்தகத்துக்கான பொருளை நீங்கள் ஒரு 1000 கோடி ரூபாய், 2000 கோடி ரூபாய்க்கான அந்த பொருளை இந்த ஜவுளி ஆலைகள் அவன் மொத்தமாக உங்களுக்கு கடனை கொடுத்துருவான். இதை இவருக்கு நீங்கள் விற்று அதை நீங்கள் ஒரு மாதமோ 1.5 மாதமோ கழித்து திருப்பி கொடுத்தா போதும். இதுதான் இந்த இருக்கிற வியாபார நிறுவனங்களுடைய இன்றைக்கி சூத்திரம் தான். இப்போ முதல்ல பாம்பே டைன்னு இருந்தது, குவாலியர்னு இருந்தது, ரேமான்ஸ்ன்னு இருந்தது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பிராண்டடு. அப்புறம் ரிலையன்ஸ் வந்தது. இவர்கள் தான் இந்த ஜவுளி தொழிலை கட்டுப்படுத்துகிறவர்கள். எல்லாம் பூர்வீகம் எங்கே? எல்லாம் பம்பாய் தான். பம்பாய், அகமதாபாத் தான். பம்பாய், குஜராத், அகமதாபாத் தான். அங்கே தான் நிறைய தறி இருக்குது, நெசவு தறி. அதான் இப்போ எல்லாமே எலக்ட்ரானிக் வந்துருச்சு. நீங்கள் ஒரு டிசைனை கம்ப்யூட்டரில் போட்டிங்கன்னா அது புடவையில் வந்துடும்.
ம்.
ஒரு டிசைனை பட்டு புடவையை நீங்கள் டிசைனில் போட்டிங்கன்னா டிசைன் அப்போ புடவையில் டிசைன் ஆயிரும். பனியன் ஜஸ்ட்டு பிரிண்ட் என்ன வேணுமோ அதை நீங்கள் சிஸ்டத்தில் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா அது அப்படியே இப்போ பனியன் துணியில் அடிச்சிடலாம். அப்படியே ஃபிலிம் எடுக்கிறேன், நெகட்டிவ் எடுக்கிறான், போட்டு அடிக்கிறான். இப்போல்லாம் ரோட்டரி பிரிண்டிங் வந்துருச்சு. பனியனை விரித்து வச்சுட்டே இருந்தீங்கன்னா சுற்றிட்டே இருக்கும், அடிச்சுட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 20,000 அதிகபட்சம் அடிக்கக்கூடிய அளவுக்கு இப்போது தொழில்நுட்பம் பெரிய அளவில் வளர்ந்துருச்சு.
இப்போ 34 வருஷத்தை தாண்டியாச்சு. சென்னை சில்க்ஸ் வந்து லாபகரமான நிறுவனமாக தான் இயங்கிட்டு இருக்கா
இல்லை, அதில் ஒன்றும் இல்லை. நீங்கள் 30% ப்ராஃபிட் கிடைக்கும் எப்படி பார்த்தாலும்.
எப்படி பார்த்தாலும்?
எல்லா செலவும் போக 30% லாபம் இல்லாமல் அந்த தொழிலை பண்ண மாட்டாங்க. குறைஞ்சது நீங்கள் ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதுன்னா நீங்கள் 3-4 லட்ச ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
சரி, இப்போ இதெல்லாம் பண்டிகை காலம், எப்படி எந்த அளவுக்கு வந்து எட்டுவாங்க வியாபாரம் வந்து இது?
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்க்கு நடக்கிற கடைகள்லாம் இருக்குது.
ஓகே.
ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கக்கூடிய சென்னை சில்க்ஸு, போத்தீஸு.
பண்டிகை நாட்கள்ல அதிகம் பண்ணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஏன்னா நீங்கள் ஜவுளி ஆலை நிர்வாகம் என்ன பண்ணுவான், அவன் தயார் பண்ணுறதை பூரா கொண்டு வந்து இங்கே டம்ப் பண்ணிடுவான். அவனுக்கு ஒரு 50 பார்ட்டி இருக்குன்னு வச்சுங்க. 50 பார்ட்டிக்கு ஆளுக்கு 1 கோடி ரூபா, 50 கோடி ரூபா சேலையோ சுடிதாரோ மேலே போகிற டாப்ஸோ இந்த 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 பொருள்கள் பூராமே ஒரு கடைக்கு 1 கோடி ரூபான்னு 50 பிரான்ச்சஸ் இருக்கும். 50 கோடி ரூபாய்க்கு சரக்கு வச்சுருவான். அப்போ இது வந்து அவர்களுக்கு இப்போ ரெகுலராக இந்த ஆளை எந்த டிசைன் புதுசாக வருதோ அதை அவன் டிசைன் பண்ணி பிரிண்ட் போட்டு, எந்த டிசைன் வெளிநாடுகளிலிருந்து வருதோ அதை பேட்டர்ன் போடுறதுன்னு சில ஆட்கள் இருப்பான். இதெல்லாமே இந்த நிறுவனங்கள் தொடர்ச்சியாக இந்த அவன் தயார் பண்ணுறத கடை விற்று தானே ஆகணும். இதில் சென்னை சில்க்ஸ் 50 பிரான்ச் வச்சுருப்பான். 50 பிரான்ச்சுக்கும் 50 கோடி ரூபா சரக்கு கொடுத்துருவான். ஒரு ஐட்டம் பட்டு சேலை இருக்குது, நூல் சேலை இருக்குது, பனாரஸ் இருக்குது, சுடிதார் இருக்குது, வேட்டி இருக்குது, சட்டை இருக்குது, பேண்ட் இருக்குது, எவ்வளோ ஐட்டம் இருக்குது. இது எல்லாமே ஒரு நிறுவனம் சரக்கு விற்கிது, சரக்கு அழியுதுன்னா அவர்களுக்கு கடை இருந்தால் சரி, கடை ஷோகேஸ் இருந்தால் சரி.
ஓகே.
நீங்கள் நகைக்கடை என்ன, நகைக்கடையை பிடிச்சி வச்சிங்கன்னா நகைக்கடைக்கு ரெடிமேடு ஒட்டியானது, செயின், காது, கம்மல் எல்லாம் அவனை ரெடிமேடை கொடுத்து 1 கோடி வச்சுட்டு போயிடலாம். நீங்கள் இப்போ நம்ம பெரிய நகைக்கடை மொட்டையாக இருப்பார், பேர் என்ன, Lalitha jewellery.
Lalitha jewellery.
Lalitha jewellery ஒரு தமிழனுக்கு சொந்தமானது. இந்த marvadi அவனுக்கு சப்ளை பண்ணுறாரு. ஒரு காலகட்டத்தில் கடையை அவங்ககிட்டருந்து எடுத்துட்டார்.
ம்.
அம்மாவுடைய வளையல் 5000 ரூபாய்க்கு அடமானம் வச்சு தான் நான் நகைக்கடை ஆரம்பித்தேங்கிறார். யார்? லலித் முதலாளி. இன்றைக்கி அவருக்கு
நகைக்கடையே சொந்தமாக இருக்கு.
இன்றைக்கி அவருடைய சொத்து மதிப்பு பல ஆயிரம் கோடி. என்ன காரணம்? கடை இருந்தால் போதும், ரெடிமேடாக நகைகளை கொண்டு வந்து உங்கள் கடையில் 1 கோடி ரூபாய்க்கு 2 கோடி ரூபாய்க்கு வைத்து கொண்டு போகிறதுக்கு இப்போ நிறைய மார்வாடிகள் வந்துட்டான்.
ஓகே.
இந்த தொழில் பூரா இந்த கோல்டு மார்க்கெட்டு marvadi கட்டுப்பாடு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு இங்கே சென்னையில் மட்டும் குறைந்தது ஒரு 200 முதல் 500 கிலோ தங்கம் அழியுது. 500 கிலோ தங்கம் அழியுது.
தங்கம். தங்க ரேட்டு 1 லட்சம். ஓகே.
எத்தனை லட்சம் வந்தாலும் வாங்குறோம், வாங்கிட்டு தான் இருப்பாங்க. அதே போல் தான் ஜவுளி. இப்போது ஜவுளியிலிருந்து சென்னை சில்க்ஸு குமரன் தங்க மாளிகைன்னு அவங்களுக்கு நகைக்கடை தான், கோல்டு கடை இருந்தால் போதும். நகைகள் இப்போ எத்தனை கோடிக்கான நகைகள் ரெடிமேடாக அவங்க இடத்துக்கு வந்து குவிந்து விடும். விற்று நீங்கள் பணம் கொடுத்தா போதும்.
ஓகே.
இப்படி தான் சென்னை சில்க்ஸு ஜவுளி தொழிலும் கொடி கட்டி பறக்கிறாங்க, தங்க ஆபரண தொழிலும் கொடி கட்டி பறக்க. இதில் நீங்கள் வருஷம் 400 கோடி டேர்ன் ஓவர்னால் அதில் ஒரு 400 கோடி டேர்ன் ஓவர். ஆக வருஷத்துக்கு 800 கோடி 1000 கோடி வியாபாரம் என்பது சாதாரண 30 வருஷம் கிடைக்கும்.
ஓகே.
1000 கோடி வியாபாரம் ஆச்சுன்னா ஒரு 300 கோடி ரூபா வருஷம் ப்ராஃபிட் கிடைக்கும்.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.